வணக்கம் நண்பர்களே, இராணுவ வீரர்களுக்கான சிறப்பு தரிசனம் எப்படின்னு பார்க்கலாம். இராணுவ வீரர்னு குறிப்பிட்டால் ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இது மூணுமே தான். இவங்களுக்கு உண்டான தரிசன முறை எப்படின்றது முழு விவரமாக பார்ப்போம். இராணுவ வீரர்களுக்கான சிறப்பு தரிசனம் ஏடிசி சர்க்கிள் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வழியாக தான் நம்ம போகணும். இதில் யார் யாரெல்லாம் போகலான்னு பார்த்தா டிஃபென்ஸ் பர்சன், அப்புறம் உங்களுடைய குழந்தை, மனைவி, அப்பா, அம்மா. இவங்க ஐடென்டி கார்டும் அவங்களோட டிபெண்டன்ட் கார்டும் எடுத்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த தரிசனத்தில் யார் யாரெல்லாம் போக முடியாதுன்றதை பார்க்கலாம். ஒய்ஃபுடைய அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, அப்புறம் தாத்தா, பாட்டி, ஃப்ரெண்ட்ஸ், இவங்க யாரும் இதில் போக முடியாது. தரிசனத்துக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு நபருக்கு டிக்கெட்டு விலை முந்நூறு ரூபாய். பன்னெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைங்களுக்கு இலவசம். இந்த தரிசனத்துக்கு உண்டான ட்ரெஸ் கோடு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் மட்டும்தான். ஜீன்ஸு, டிஷர்ட்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த தரிசனத்தில் போகிற பக்தர்கள் எல்லாம் இரண்டுலேருந்து நான்கு மணி நேரத்துக்குள்ளவே நம்ம சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். சுவாமி தரிசனம் முடிஞ்சு எல்லாம் எதிர்பார்க்குற லட்டு தான். ஒரு நபருக்கு இரண்டு லட்டு கிடைக்கும். அனைத்து பக்தர்களும் திருப்பதி ஏழுமலையானுடைய தரிசனம் பெற்று வாழ்வில் மகிழ்ச்சி பெறுங்க. திருப்பதி தரிசனம் சம்பந்தப்பட்ட அனைத்து அறிவிப்புகளும் உடனுக்குடனே பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோ
ఎన్ని జన్మల పుణ్యమో నీకిన్ని సేవలు చేయగా.
ఎన్ని జన్మల పుణ్యమో నీకిన్ని.